நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஜோடியாக ஒரே இடத்துல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்த சவலையில், நல்லா ரத்த சவலையில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு காணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடு. ஃபுல்லாக மாடு எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல மூலசனமான மாடு. தலையீத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா வாயில குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட்ட நல்லாவே மடி இருக்கும். தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாடு இருக்கிற தரத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பன்னெண்டே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு தெளிவான மாடு, நல்ல கலரில் இருக்கணும், நல்ல மூலச்சந்தில் வேணும், தலையீத்து மாடாக வேணும், கண்டிப்பாக ஒரு பத்து லிட்டர் கறவை திறனாவது கேரண்டியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சந்தன பிள்ளையில் வெள்ளை கலருங்க. நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு. இந்த மாடுமே நல்ல எலும்பு காணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. வண்டியில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஏன்னா தலையீத்து மாடு தாங்க. தலையீத்து பல்லு வந்து பண்ணால் ரெண்டே பல்லு தாங்க. நல்ல ரெண்டு பல்லுக்கே நல்ல பெருங்கூட்டில் இருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டுருங்க. அந்தளவு நல்லா தெரியும் மடி எடுத்துருக்குதுங்க. தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு நல்ல கறவைத்தனை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல தரத்தில் ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தன பிள்ளையில நல்ல மூலச்சந்தில் வேணும், தலையீத்து மாடாக வேணும், ரெண்டு பல்லுல வேணும், நல்ல எலும்புக்கான மாட்டு சாட்டம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொறுப்புலையும் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு ஜோடி மாடுகளோட விற்பனை விலையாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக தொண்ணூற்றி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல பார்த்த செவலை மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறும், இந்த சந்தனப்பிள்ளை ஜெர்சி கிராஸ் மாட்டோட விலை நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறும் சொல்லியிருக்காங்க. தேவன்றம் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு ஜோடி மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.